சகோதரன் எழுதிக் கொள்வது. அஸ்ஸலாமு அலைக்கும். கடந்த 31/10/2008 அன்று துபாய் ஜேடி மர்கஸில் நான் உரையாற்றி முழுமையாக துவா கூறி முடிப்பதற்கு முன் அதிராம்பட்டினத்தை சார்ந்த ஒருவர் என்னிடம் உங்கள் சம்பந்தமான ஒரு கேள்வியை முன்வைக்கவும் அதற்கு நான் பதிலளித்து முடித்தவுடன் நடந்த சலசலப்பை தொடர்ந்து உங்களிடம் ஒருவர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உங்கள் மீதான பாலியல் குற்றச்சாட்டுகளை வினவிய போது ஒன்றும் தெரியாதவராய் நீங்கள் ஆச்சரியத்தோடு மேலும் இது சம்பந்தமாக நீங்கள் சகோதரர் பிஜேயிடம் சொன்னபோது சகோதரர் PJ கூட அப்படியா என்று ஆச்சரிய தொனியில் கேட்டதாகவும் மேலும் அது பற்றி உங்களுக்கு எதுவும் தெரியாது என்றும் ஆமீன் இப்ராஹிம் தான் இவ்வாறு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் என்றும் நீங்கள் கூறியிருந்தீர்கள். ஒன்றுமே அறியாதவரை போல் நன்றாக நடித்து இந்த கடைசி நிகழ்வுக்கு உரிய சாட்சியை கையில் வைத்துக் கொண்டுதான் நான் இப்பொழுது பின்வரும் தகவல்களை தேவைப்படின் நேரடியாக சாட்சி சொல்ல வைக்கும் எல்லா ஆதாரங்களையும் மற்றும் சாட்சியாளர்களையும் உங்கள் முன் கொண்டு வந்து நிறுத்த முடியும் என்று உங்களையும் என்னையும் நன்கறிந்த அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையில் பட்டியலிடுகிறேன். தமுமுக பிரிந்தபோது அவர்களுடன் சேராமல் ஜமாத்தின் பக்கம் நீங்கள் நின்றதும் அநியாயக்காரர்களை அடையாளம் காட்டுவதில் நீங்கள் அதிக அக்கறை செலுத்தியதும் தமிழகத்தின் பல இடங்களில் ஆக்ரோஷமான பிரச்சாரம் மூலம் ஜமாத்தின் வளர்ச்சி கஷ்டப்பட்டதும் என்னையும் என் போன்றவர்களையும் உங்களை ஒரு சூப்பர் ஸ்டாராகவே காட்சியளிக்க வைத்தது. ஆனால் தொடர்ந்து வந்த நாட்களில் உங்கள் மீதுள்ள மரியாதை சிறிது சிறிதாக குறையும் வண்ணம் உங்கள் நடவடிக்கைகள் அமைந்திருந்ததை நாங்கள் உணர துவங்கினோம். Thowheed ஜமாத் மாநில நிர்வாகத்தை நாங்கள் கடந்த பல வருடமாக கவனிக்கும் நிலையில் உங்களை பற்றி மட்டுமே புகார்கள் வருவதும் உங்களுக்கு வேண்டிய மற்ற நிர்வாகிகள் சப்போர்ட் வழங்குவதுமான நிகழ்வை கண்டு வேதனைப்பட்டோம். Thowheed ஜமாத்தை உங்கள் வருமானத்துக்கு பயன்படுத்திக் கொண்டீர்கள் என்ற குற்றச்சாட்டு உங்கள் மீது தவிர வேறு எந்த நிர்வாகி மீதும் வந்ததுண்டா? இதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். பிறர் 20 ரூபாய் என விற்பனை செய்யும் குறுந்தகடுகளை 50 ரூபாய் என விற்று சம்பாத்தியம் பண்ணுகிறீர்கள் என்ற குற்றச்சாட்டுக்கு ஜமாத் தான் பதில் சொல்ல திணறிக் கொண்டிருந்தது. கடுமையான வற்புறுத்தலின் பெயரில் பின்னர் அதை 35 ரூபாய் என குறைத்து விற்பனை செய்தீர்கள். இதுக்கு கூட இந்த ஜமாத் வக்காலத்து வாங்கியது சப்பை கட்டு கட்டி கொண்டுதான் இருக்கின்றது. வின் TV நிகழ்ச்சியில் மார்க்க சட்டத்திட்டங்களை மீறி நீங்கள் விளம்பரங்களை ஒப்புக்கொண்டதாலும் இசையுடன் கூடிய நிகழ்ச்சி நடத்தியதாலும் ஜமாத் பல குற்றச்சாட்டுகளையும் விமர்சனங்களையும் எதிர்கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டது. நீங்கள் முன்வந்து பதில் சொன்னாலும் மற்ற நிர்வாகிகள் அவ்வாறு பதில் சொல்ல முடியாமல் போனது. இதற்கும் சப்பை கட்டுதான் கட்டினார்கள். ஹஜ் சர்வீஸ் செய்கிறோம் என்ற பெயரில் நீங்கள் தொழில் நடத்துவதற்கும் ஜமாத்தை லாபகமாக பயன்படுத்திக் கொண்டீர்கள். Thowheed ஜமாத்து தான் அதை நடத்துகின்றது என்ற எண்ணத்தை மக்களிடம் கொண்டு செல்லும் வண்ணம் உங்கள் ஹஜ் சர்வீஸ் அலுவலகத்தில் சகோதரர் PJ உட்கார்ந்திருப்பது போன்ற விளம்பரங்களை வைத்தீர்கள். தொடர்பு எண்களாக சில மாநில நிர்வாகிகளுடைய தொலைபேசி எண்களை கொடுத்தீர்கள். Thowheed ஜமாத் அலுவலகத்தில் ஹஜ் பயிற்சியும் நடத்தி தொழிலை மும்முரப்படுத்தினீர்கள். இப்படி ஜமாத் நடத்துவது போன்ற தோற்றத்தை மக்களிடம் உருவாக்கி உங்கள் தொழிலுக்கு ஆள் பிடித்தீர்கள். உங்களுடைய ஏற்பாடு மூலமாக ஹஜ்ஜுக்கு வந்தவர்கள் பெரும் ஏமாற்றமடைந்து ஜமாத்துடன் சண்டை போட்டதும் எங்களுக்கு தெரிய வந்தது. அதன் பின்னரும் நீங்கள் இதை விடுவதாக இல்லை. காரணம் கேட்டால் நான் பெரும் நஷ்டம் அடைந்துள்ளேன் என்று உங்களுக்கே உரிய டயலாக்கை உலாவிடுவீர்கள். இது லாப நஷ்ட பிரச்சனை இல்லை. நஷ்டம் என்பது உண்மை இல்லை என்பது தனி விஷயம். அதுபோல எந்த நிகழ்ச்சியானாலும் மீடியாவாளருடன் கேமராவை புக் பண்ணினால் நான் TV யில் வரும் என்ற எழுதப்படாத சட்டத்தை உருவாக்கி 2000 ரூபாயில் கிடைக்கும் வாடகை கேமராவை விடுத்து உங்களுக்கு அதை விட பல மடங்கு வாங்கி ஜமாத்தின் பெயரில் சம்பாத்தியம் செய்தீர்கள். Islam ஒரு இனிய மார்க்கம் நிகழ்ச்சி என்றால் உங்களுக்கு சொல்லவே வேண்டாம். மிக்சர் பக்கோடா என்று நிகழ்ச்சி ஏற்பாளர்களின் தாலியை அறுத்து முடித்து விடுவீர்கள். நீங்களே சில்லறைத்தனமாக நிகழ்ச்சி நடத்தியவருடன் நடந்து கொண்டதும் உங்களால் மறுக்க முடியாததாகும். நாம் ஜமாத்தை சம்பாதிப்பதற்கு பயன்படுத்திக் கொண்ட குற்றச்சாட்டு உங்களை தவிர வேறு எந்த நிர்வாகி மீதும் வந்ததுண்டா என்றால் இல்லை. சகோதரர் PJ உள்ளிட்ட மற்ற எல்லா நிர்வாகிகளும் உங்களுக்கு கேடயமாக பயன்பட்டார்கள். முகத்துக்கு நேராக இடித்துரைத்து உங்களை அடையாளம் காட்டக்கூடிய துணிச்சல் அவர்கள் யாரிடமும் இருந்ததில்லை. மேலும் ஒழுக்கம் வாழ்க்கை சம்பந்தமாக உங்கள் மீது வந்த புகார்களை போன்று மற்ற யார் மீதும் அதுவும் இத்தனை அதிகமாக வந்ததில்லை. உங்கள் மீது குற்றச்சாட்டு வரும்போது அதை எதிர்கொள்ள முடியாமல் நாம மட்டும்தான் அப்படியா, மற்றவன் எப்படி நடக்கிறானா என நீங்கள் வீண் அவதூறு கூறியதை தவிர வேறு எந்த புகாரும் எவர் மீதும் வந்ததில்லை. ஆனால் உங்களால் பாதிக்கப்பட்ட பெண் உங்கள் மீது புகார் கூறுவார் அல்லது உங்களுடைய கீழ்த்தரமான நடவடிக்கையை கண்ணால் பார்த்து நேரடியாக சாட்சிக்காரர்கள் புகார் கூறுவர். இத்தகைய புகார்கள் உங்களை தவிர வேறு எந்த நிர்வாகிகள் மீதும் வந்ததில்லையே. உங்களை மையமாக வைத்துத்தான் அசிங்கமான வெட்கக்கேடான பல விமர்சனங்கள் இந்த ஜமாத் சந்தித்தது. கண்ணியமுள்ள எந்த ஒரு மனிதன் மீதாவது உங்கள் மீது வந்த அளவுக்கு குற்றச்சாட்டு வந்திருந்தால் அத்தோடு காணாமல் போயிருப்பான். ஒரு துரும்பு கூட அசையாத அளவுக்கு ஒன்றும் அறியாத பாலகனை போல் நீங்கள் நடித்த போது நீங்கள் அற்பமானவராகவே எங்கள் கண்களுக்கு தென்பட்டீர்கள். உங்கள் வெட்கக்கேடான செயல் ஒரு மாவட்டமே கலைந்த போதும், உங்களால் சகோதரர் PJ முபாஹலாவுக்கு தள்ளப்பட்ட போதும் உங்களுக்கு சொரணை வரவே இல்லை. இந்த பரிதாபமான நிலையை கண்டு கூட உங்களால் மனம் திரிந்து நடக்க முடியவில்லையே. என்னால் ஜமாத்துக்கு கெட்ட பெயர் வருகிறது, எனவே Thowheedh க்கு பங்கம் வந்துவிடக் கூடாது என்பதற்காக நான் ஒதுங்கிக் கொள்கிறேன் என்ற முடிவுக்கு வருவீர்கள் என்று கூட நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் நாம் எதை செய்தாலும் நம்மை காப்பாற்ற ஆள் இருக்கின்றார்கள் என்ற மிதப்பில் ஒரு ஜமாத்தையே உங்கள் வெட்கங்கெட்ட செயலுக்கு பயன்படுத்தி விட்டீர்கள், பலிகடாவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். மக்கள் மத்தியில் முகம் பொத்தி கூனி குறுகி போகாமல் எங்கள் மானம் காக்கப்படும் என நம்பிக்கொண்டிருந்தோம். ஆனால் உங்கள் நடத்தையில் ஒரு சிறு அளவு கூட மாற்றம் ஏற்படவில்லை. பொய்கை மென்சனில் ஒரு பெண்ணை நீங்கள் தங்க வைத்ததாக உங்கள் மீது முதல் புகார் வந்தது. நீங்கள் தங்க வைத்ததும் அங்கே நீங்கள் சென்றதும் உறுதி செய்யப்பட்டிருந்தும் ஒரு அபலை பெண்ணுக்கு உதவும் எண்ணத்தில் நீங்கள் நடந்ததாக எண்ணி எங்களை நாங்களே சமாதானப்படுத்திக் கொண்டோம். உங்களுக்காக வக்காலத்து வாங்கினோம். அப்படி ஏதும் நடந்திருக்காது என மனதார நம்பினோம். ஒரு பெண்ணை ஏன் வர சொன்னாய், எப்படி தங்க வைத்தாய் என்று அப்பொழுதே ஜமாத் எச்சரித்திருந்தால் நீங்கள் திருந்திருக்கக்கூடும்.
தனக்குத்தானே திருத்திக் கொள்ளும் பக்குவம் இல்லாதவரே ஒரு முக்கிய பொறுப்பில் இருந்ததாக எண்ணி இன்று வெட்கப்படுகின்றோம். இதன் பின்னர் நெருக்கடியான நிலையில் களியக்காவிலே நடந்து கொண்டிருந்த விவாதத்தின் போது கலவரம் ஏற்பட்டு விடுமோ என்ற அச்சம் இருந்ததால் மாநில நிர்வாகிகள் வர வேண்டும் என்ற முடிவு எடுத்திருந்தும் விவாதத்துக்கு வருவதாக சீன் காட்டிவிட்டு அரங்கை விட்டு வெளியேறி கோட்டாரில் தனியாக இருந்த ஒரு பெண்ணுடன் இருந்தீர்கள். அந்த பெண்ணுக்கும் உங்களுக்கும் தொடர்பு உள்ளதாக குமரி மாவட்ட சகோதரர்கள் கூறி வந்ததை உறுதிப்படுத்தும் வகையில் அமைந்த போதிலும் தலைமை இதை கண்டித்ததோடு விட்டுவிட்டது. உங்கள் மீது உரிய ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கவில்லை. அரங்கிலிருந்து திருட்டுத்தனமாக நீங்கள் சென்றதற்கு உங்களால் ஒப்புக்கொள்ளத்தக்க எந்த பதிலும் சொல்ல முடியாது. இதன் பின்னர் நந்தினி என்ற பெண்ணை வரவழைத்து கோயம்பேட்டில் இருந்து காரில் அழைத்து வர செய்து மதரசாவில் தங்க வைத்தீர்கள். அந்த பெண்ணை உங்கள் தக்வா ஹஜ் ஆபீஸுக்கு வர செய்தீர்கள். அந்த பெண்ணுக்கு பட்டுப்புடவை எடுத்து கொடுக்க மதரசா முதல்வருக்கு ஆர்டர் போட்டு அனுப்பினீர்கள். பிறகு உங்கள் சொந்த ஊழியர் மைதீன் மூலம் 2 டிக்கெட் எடுக்க சொன்னீர்கள். நீங்கள் அந்த பெண்ணும் கோவில்பட்டி வரை பக்கத்திலேயே அமர்ந்து பயணம் செய்தீர்கள். அவருடன் பலவிதமான சில்மிஷங்கள் செய்ததை நேரடியாக கண்ட ஒருவர் புகார் செய்ததால் மாட்டிக்கொண்டீர்கள். Dhava சென்டர் மதுரவாயிலில் இருக்கும்போது அங்கு வேலை செய்து வந்த ஆசிரியை தனித்து அங்குள்ள பொறுப்பாளிகளின் அனுமதியின்றி நகை வாங்கி கொடுக்க கூட்டிச் செல்வதாக சென்று தனித்திருந்துள்ளீர்கள். இப்படி என்னவெல்லாம். அப்போது நீங்கள் ஒதுங்கி போயிருக்க வேண்டும். அல்லது ஜமாத்தாவது கடும் நடவடிக்கை எடுத்து உங்களை முற்றிலும் ஒதுக்கி வைத்திருக்க வேண்டும். கிடைத்த அவமானமும் கொடுத்த தண்டனையும் போதும் என்ற முடிவுக்கு ஜமாத் வந்தது. ஜமாத்துக்கு பாடுபட்டவர் என்பதால் திருந்த இன்னொரு வாய்ப்பு தந்து உங்கள் சார்ந்த சில குற்றங்களை மறைத்தது. இன்னும் பல பெண்களிடம் நீங்கள் கீழ்த்தரமாக நடந்து கொண்டீர்கள், இப்போதும் நடக்கிறீர்கள். உங்களுக்கு பயந்து பெண்கள் மதரசாவை காணத்தூருக்கு மாற்றும் நிலை ஏற்படுத்தினீர்கள். சரிய தீர்ப்பாயத்துக்கு வரும் பல பெண்களிடம் நீங்கள் தனித்திருக்கும் நிலையை கண்டு உங்களிடமிருந்து அந்த பொறுப்பை பிடுங்கினார்கள். அதை வரவேற்று மனமாற மகிழ்ந்து கொண்டேன். ஆனாலும் சில மாதங்களில் அதை மீறி மீண்டும் பஞ்சாயத்து பண்ணுகிறேன் என்ற பெயரில் பெண்களிடம் சில்மிஷம் செய்ய ஆரம்பித்ததை வழக்கமாக கொண்டீர்கள். இன்றும் போன் மூலம் ஏராளமான பெண்களிடம் நீங்கள் அடித்து அப்படித்தான் நடந்து வருகிறீர்கள். கடைசியாக சக்கீராபான் என்பவருக்கு நீங்கள் காதல் வலை வீசினீர்கள், மறுக்க முடியுமா? அலுவலகத்துக்கு வரச் செய்து சல்லாபத்துக்கு முயன்றீர்களே, மறுக்க முடியுமா? அவரை திருமணம் செய்ய நீங்கள் மறுத்ததால் அவர் மாநில தலைமையிடம் புகார் கொடுத்தார். இதற்காக உங்கள் ஊழியர் மைதீன் மூலம், கோவை ஜாஃபர் மூலம், கோவை மூலமும் அந்த பெண்ணை மிரட்டினீர்களே, மறுக்க முடியுமா? எவ்வளவு பணம் வேணுமானும் வாங்கிக்கொள் என கூறினீர்களே, மறுக்க முடியுமா? உங்கள் சுயரூபம் தெரிந்த அந்த பெண் தலைமையில் புகார் கொடுத்தார். இவ்வளவு கேடு கெட்ட ஒருவர் என்னை போல் ஏராளமான பெண்களின் வாழ்க்கையை சீரழித்த பாக்கர் மீண்டும் நிர்வாகத்துக்கு வரக்கூடாது என்று வற்புறுத்தினார். இல்லாவிட்டால் பொதுக்குழுவில் வந்து நியாயம் கேட்பேன் என்றார். அப்போதாவது திருச்சி செயற்குழுவில் எடுத்த முடிவின்படி உங்களை நீக்கி அம்பலப்படுத்தியிருக்க வேண்டும். சகோதரர் PJவுக்கோ மற்ற நிர்வாகிகளுக்கோ அந்த துணிவு இல்லாமல் போனது.
அதே நேரத்தில் பொதுக்குழுவில் அந்த பெண் வந்தால் உங்கள் பெயர் நாறிப்போய்விடுமோ, இதனால் ஜமாத்தின் பெயரும் பாதிக்கப்படுமோ என கவலைப்பட்ட அப்போதைய நிர்வாகிகள் உங்களை மட்டும் தூக்கி வீசுவதற்கு பதிலாக மகிழாவை காரணம் காட்டி அனைவரும் விலகிக் கொண்டனர். பல நல்ல நிர்வாகிகளை உங்களுக்காக இழக்கும் நிலை உருவானது. முடிந்ததா? ஹராமான தொழிலாகிய வின் TV யில் நீங்களும் இப்போது பார்ட்னராகிவிட்டீர்கள். அதன் இயக்குநர் பொறுப்பும் ஏற்றுள்ளீர்கள். விடுதலை புலிகளுக்கும் ஷியாக்களுக்கும் ஆதரவாக சில நிகழ்ச்சிகளில் கலந்து கருத்து சொல்லும் அளவுக்கு உங்களின் கொள்கை பிடிப்பு அதிகமாகியுள்ளது. நான் உட்பட இந்த மக்கள் எவ்வளவு உயர்வான நிலையில் உங்களை வைத்திருந்தனர். அதை 1000ல் ஒரு பங்கு காப்பாற்றிக் கொள்ளும் அளவுக்கு மதிக்கும் அளவுக்கு உங்கள் நடவடிக்கை இருந்ததா? உங்கள் கீழ்த்தரமான செயலால் அனைவரையும் கீழே இறக்கிவிட்டு ஏதோ ஒன்றுமே அறியாதவராகவும் மாறாக உங்களுக்குத்தான் அநீதம் இழைக்கப்பட்டது போலவும் சிலரிடம் புலம்புகிறீர்கள். இந்த ஜமாத்துக்கு பாடுபட்டதன் பலனை பல கோடிகளில் நீங்கள் சம்பாதித்து விட்டீர்கள். வின் TV யில் 1க்கு 3 என்ற வீதத்தில் பணம் திரும்ப கிடைக்கும் வகையில் தேவநாதன் ஒப்பந்தம் ஏற்பட்டதாக பணம் போட்ட எங்களுக்கு ஆரம்பத்தில் சகோதரர் PJ சொன்னார். அந்த ஒப்பந்தம் என் முன்புதான் கையெழுத்தானது என்றும் PJ சொன்னார். அதன் அடிப்படையில் பணம் உங்களுக்கு கிடைக்கும் என கூறினார். ஆனால் நீங்கள் அவருக்கு யாருக்கும் கொடுக்கவில்லை. ஆனால் நீங்கள் அவ்வாறு யாருக்கும் கொடுக்கவில்லை என்ற உடன் இது பற்றி என்னிடம் கேட்க வேண்டாம், பாக்கரிடமே கேட்டுக்கொள்ளுங்கள் என்று சகோதரர் PJ மழுப்புகிறார். இப்படி பல வகைகளில் ஜமாத்தை சொல்லி பணம் சேர்த்த பிறகும் ஜமாத் சகோதரனுக்கு இழிவுக்கு மேல் இழிவை சுமத்திய பின்பும் உங்களால் நெஞ்சு நிமிர்த்தி பேச முடிகிறது என்றால் மானத்தை மலையேற வைத்திருந்தால் மட்டுமே முடியும். அல்லது இந்த ஜமாத் மண்ணை கவ வேண்டும் என்று நினைப்பிருந்தால் தான் முடியும். எனவே இதில் நான் எழுதிய விவரங்கள் யாவும் நானும் விசாரித்து உறுதி செய்து கொண்ட வகையில் உங்களுக்கு நேரில் எழுதுகிறேன். நீங்கள் மறுத்தால் ஒவ்வொன்றையும் நான் மக்கள் மன்றத்தில் நிரூபிக்கும் மனோநிலையில் உள்ளேன். முந்தைய நிர்வாகிகளுக்கு உங்கள் விஷயத்தில் துணிச்சல் இல்லாமல் இருந்தது போல் புதிய நிர்வாகிகளுக்கும் துணிவில்லை என நான் கருதுகிறேன். அவர்கள் உங்களை அம்பலப்படுத்த தயக்கம் காட்டுகின்றனர். நாங்கள் எவ்வளவோ எடுத்துச் சொல்லியும் மற்றவர்கள் எங்களை கேலி செய்யும் நிலையை ஏற்படுத்தாதீர்கள் என்று பலமுறை எடுத்துச் சொன்ன பிறகும் பெருநாள் TV நிகழ்ச்சியிலே உங்களை உட்கார வைத்தனர். மேலும் அக்டோபர் 13, 2008 போராட்டத்தில் உங்களை பேச வைத்தனர். சில நேரம் TV யில் மட்டும்தான் அவர்கள் உங்களை தவிர்க்கின்றனர். மன்மதன் புரோகிராம் வந்தால் நன்கொடை தர மாட்டோம் என்று மக்கள் கூறுவதால் நான் குறைந்த அளவுக்கு உங்களை ஓரம் கட்டுகின்றனர். மற்றபடி மன்மதனை அடையாளம் காட்டும் துணிவு இப்போது நிர்வாகிகளுக்கு இல்லை. முன்னர் இது சம்பந்தமாக நானும் சகோதரர் யூசுப் அலியும் சகோதரர் அதிரை ஜமால் வாயிலாக கடிதம் மூலம் வினவி இருந்தோம். இன்று வரை இதை நீங்கள் கண்டு கொண்டதாக தெரியவில்லை. இது சம்பந்தமாக ஜமாலும் எந்த பதிலையும் என்னிடம் கொண்டு வரவில்லை. அந்த பதிலுக்கான தேவை இப்போது இல்லை. திரும்பவும் கூறுகிறேன், இது சம்பந்தமாக முன்பிருந்த நிர்வாகமும் துணிச்சலான எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இப்போது இருந்த நிர்வாகம் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் உங்களை ஊர் ஊராக Bayan செய்ய அனுப்பி கொண்டிருக்கிறது. ஜமாத் ஒருபுறம் இருக்கட்டும், இத்தனையும் நடந்து கொண்டிருக்கும் இவ்வேளையில் பொதுக்குழு மற்றும் புதிய நிர்வாகிகள் தேர்வு முடிந்த பின்னர் நீங்களாகவே ஒதுங்கி உங்கள் மானத்தை காப்பாற்றி உங்களுக்கு தேவையான இம்மை மறுமை சம்பாத்தியத்தை பார்த்துக் கொண்டு விலகி விடுவீர்கள் என்று எண்ணிக்கொண்டிருந்தோம். இப்போதும் எண்ணுகின்றோம். ஆனால் ஒவ்வொன்றுக்கும் ஒரு வரம்பு உள்ளது. இது போன்ற ஜமாத்தை நிலைகுலைய செய்யும் செயல்பாடுகளை இனியும் பொறுத்துக் கொள்ள என்னால் முடியாது. எனவே இறைவனை பயந்த நிலையில் உங்கள் பதில் 20/11/2000க்குள் எழுத்துப்பூர்வமாக எனக்கு கிடைக்காவிடில் நீங்கள் 20/11/2008க்குள் எழுத்துப்பூர்வமாக எனக்கு கிடைக்காவிடில் நீங்கள் பிரச்சாரம் செய்ய செல்லும் ஒவ்வொரு ஊருக்கும் இவைகளும் இன்னும் என்னென்ன சிறிய பெரிய குற்றச்சாட்டுகள் என்ன ஆதாரத்துடன் உள்ளதோ அவை அனைத்தும் அந்த ஊரில் நீங்கள் செல்லும் முன் கத்தை கத்தையாக விநியோகம் செய்யப்பட்டிருக்கும் என்பதை அல்லாஹ்வுக்கு பயந்து சொல்லிக் கொள்கிறேன். இதற்காக என் ஜமாத் என் மீது என்ன நடவடிக்கை எடுப்பதாக இருந்தாலும் அதை அல்லாஹ்வின் தண்டனையோடு ஒப்பிட்டு மிக துச்சமாக கருதுகிறேன். நீங்கள் மனித குலத்துக்கு தேர்வு செய்யப்பட்ட சிறந்த சமுதாயம் இருக்கிறீர்கள். நன்மை ஏவுகிறீர்கள், தீமையை தடுக்கிறீர்கள், அல்லாஹுவை நம்புகிறீர்கள். வேதமுடையோர் நம்பிக்கை கொண்டிருந்தால் அது அல்லாஹ்வுக்கு சிறந்ததாக இருந்திருக்கும். அவர்களில் நம்பிக்கை கொண்டோரும் உள்ளனர். அவர்கள் அதிகமானோர் குற்றமுறை. அல் Quran 3:30. இப்படிக்கு ஹாமித் இப்ராஹிம் அபுதாபி. நகல் சகோதரர் எம்.ஐ. சுலைமான் தமிழ்நாடு தலைவர் தமிழ்நாடு Thowheedh ஜமாத். 2 சகோதரர் அப்துல் ஹமீத் பொதுச் செயலாளர் தமிழ்நாடு Thowheedh ஜமாத். 3 சகோதரர் பி. Jainul Abdeen நிறுவன தலைவர் தமிழ்நாடு Thowheedh ஜமாத். பின் குறிப்பு: தங்களுக்கு மின்னஞ்சல் முகவரி இல்லாத காரணத்தினால் கூரியர் மூலம் இக்கடிதம் அனுப்பி வைக்கப்படுகிறது. நகல்களை குறிப்பிட்டுள்ள சகோதரர்களுக்கு மின்னஞ்சல் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
நம்ம Thowheed ஜமாத் ஏன் தலைவர்னா 20/11க்குள்ள பதில் வராவிட்டால் இது எல்லா இடத்துலையும் பரப்பணுன்றப்போ அதுக்கு நம்ம தான் பதில் சொல்லி ஆகணும் அப்படின்றப்போ நம்ம அதுல கொஞ்சம் கவனம் செலுத்தி அதுக்கு பதில் அவருக்கு கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல Thowheed ஜமாத் மாநில நிர்வாகம் தள்ளப்படுதுன்றதுனால அதை கவனத்தில் இருக்கிறது ஒரு நியாயமான காரணம். அதை பதிவு வைக்கிறேன்.
அவ்வளவுதானா?
இல்லை, 20/11 அவர் தானே பதில்.
சொல்லாட்டி இந்த விஷயத்தை ஃபுல்லா நான் எல்லாமே சொல்றேன்
வந்து மாவட்டம் முழுவதும் அனுப்புவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா நம்ம ஜமாத்து பெயர் தான் போகும்.
அப்படின்றப்ப Thowheed ஜமாத் தான் அதை சுமக்கணும். விளைவு ப்ரோக்ராம் நடக்கிற இடத்துல அப்ப நம்ம தான் ப்ரோக்ராம் போடுறோம், அப்ப நம்ம தான் அதை சுமக்கணும்.
மாவட்ட ப்ரோக்ராம் நடக்கிற இடத்துல.
இருந்தால் முதல்ல வந்து அவர் லெட்டர் எழுதி என் கையில் கடுத்த உடனே அந்த அது.